உக்ரைனோட உளவுத்துறையான எஸ்பியூவோட தலைமையகத்தை இல்லைன்னா அவங்களோட ஒரு முக்கியமான ஆபரேஷனல் யூனிட்டை நாங்கள் இப்போ அடிச்சிருக்கோம். எங்களோட இன்னைக்கு நடத்தப்பட்ட drone strike and combined missile ஸ்ட்ரைக்கில் கீவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு பதினோரு இடங்களில் நாங்கள் அடித்தோம். இப்படி அடித்ததில் இந்த உக்ரைனோட அந்த உளவு அமைப்போட ஒரு முக்கியமான யூனிட்டை நாங்கள் கம்ப்ளீட்டாக வைப் அவுட் பண்ணியிருக்கோன்னு ரஷ்யா இன்னைக்கு அவங்களோட ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் மிடில் ஈஸ்ட்ல ஹவுதிஸோட ஒரு ஏவுகணையானது இஸ்ரேலோட தலைநகரத்தில் இருக்கக்கூடிய பென்குரியன் ஏர்போர்ட்ல சில பாதிப்புகளை ஏற்படுத்தினதாகவும் சில செய்திகள் இப்போ வெளியில வந்திருக்கு. ஆனால் இன்டர்செப்ஷன் இந்த இடத்துல பண்ணப்பட்டிருக்கு. கீழே விழுந்த டெப்ரிஸால அந்த இடத்துல ஒரு சில ஆபரேஷனல் டேமேஜஸ்ன்றது ஏற்பட்டிருக்கிறதா வந்திருக்க செய்திகள் எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை ஆர்கே Tamil Pokkisham D P Trendings. Russia பற்றின செய்திகளை முதல்ல பார்த்து முடிச்சிருவோம். ஏன்னா இஸ்ரேலோட டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ், இஸ்ரேலோட தாடா இருக்கட்டும், ஆரோ பற்றி நிறைய கிரிட்டிசிசம் ஆனது சமீபத்தில் வைக்கப்பட்டிருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியும் அதுக்கெல்லாம் ஒரு பதிலை கொடுக்குற மாதிரி சம்பவம் இப்போ இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து ரஷ்யா பற்றின செய்திகளை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில், அதாவது அதிகாலை மூணு மணிக்கெல்லாம் உக்ரைனுக்குள்ள முதல் ஏர் ரைடு அலாமுங்கிறது கொடுக்கப்படுது. இப்படி கொடுக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அப்போ சரியா சொன்னா இருபத்தி ஒரு ட்ரோன்களும் ஆறு க்ரூஸ் ஏவுகணைகளும் இரண்டு கின்சால் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளும் உக்ரைனை நோக்கி ரஷ்யாவால் செலுத்தப்பட்டதா உக்ரைனுக்குள்ள ஒரு தகவலானது பரவுது. இந்த தகவல் பரவுனதுக்கு அப்புறம் உடனடியாக அங்க இருக்கக்கூடிய மக்கள், இந்த கீவை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியை சேர்ந்த மக்கள் அவங்களோட ஷெல்டர்ஸ் நோக்கி ஓடுறாங்க. அந்த டேமேஜ்ல மூணு இடங்கள்ல இம்பாக்ட்ன்றது கிரவுண்ட்ல ஏற்படுத்தப்பட்டிருக்கு. உக்ரைனோட பெரும்பான்மையான டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் அந்த இடத்துல அலர்ட் பண்ணப்பட்டும் இது எல்லாத்தையும் மீறி இந்த மூணு பகுதிகளில் இம்பாக்ட் ஆனது ஏற்பட்டிருக்கு. அடுத்த ஐந்து மணி நேரம் கழிச்சு திரும்பவும் காலையில எட்டு மணிக்கெல்லாம் இரண்டாவது ஏர் ரைடு அலார்ம்ங்கிறது ஒலிக்கப்படுது. இப்படி ஒலிக்கப்பட்டப்போ நேரடியா கீவோட அந்த சுற்றுவட்ட பகுதிகளுக்கு மட்டும் கொடுக்கப்படாம கீவோட முக்கியமான வீதிகள்லையும் நிறைய மக்கள் ஷெல்டர்ஸை நோக்கி ஓடி இருக்காங்க. ஸோ இந்த தாக்குதலானது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்ன்றது உக்ரைன் கிட்ட இருந்து வருது. உக்ரைன் கிட்ட இருந்து வந்த அந்த ரிப்போர்ட்ல கேஷுவாலிட்டிஸை பத்தி எதுவும் சொல்ல, ரஷ்யாவும் அஃப்கோர்ஸ் அவங்களோட கேஷுவாலிட்டிஸை பத்தி எதுவும் சொல்லல. நான்கு நபர்கள் வரைக்கும் காயமடைஞ்சிருக்காங்க. இதுல ரெண்டு சைட் மீடியாஸும், ஏன்னா இது வரைக்கும் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை பத்தி நம்ம பேசல, ரெண்டு சைட் மீடியாஸ் கிளைம் பண்ணதை பத்தி பார்த்தோம்னா கீவோட அந்த டான்ஸ்கி டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து நிப்ரோ ரிவரோட கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி. முக்கியமான பல கவர்மெண்ட் பில்டிங்ஸ், முக்கியமான உக்ரைனோட பேங்க், சென்ட்ரல் பேங்க் எல்லாமே இந்த பகுதிகளில் தான் இருக்கு. இந்த பகுதிகளில் மட்டும் அஞ்சு இடத்துல இம்பாக்ட் ஆனது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இது ரெண்டு சைடு ஊடகங்கள் எப்படி சொன்னாங்கன்னா, கீவோட மத்திய பகுதியில் எங்களோட ஸ்ட்ரைக் நடந்திருக்குன்னு ரஷ்ய ஊடகங்களும், கீவை ரஷ்யா அடிச்சிட்டாங்கன்னு உக்ரைனோட ஊடகங்களும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுல பெரிய ட்விஸ்ட் எந்த இடத்துல தெரியுமா ஏற்பட்டிருக்கு? பிரிக்ஸ் நியூஸ்ல இருந்து இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எஸ்பியூ உக்ரைனோட ஸ்பெஷல் சர்வீசஸ், உக்ரைனோட எலைட்டான ஒரு யூனிட் உளவுத்துறைன்னு சொல்லலாம். இந்த டான்ஸ்கி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய உக்ரைனோட இந்த டெசிஷன் மேக்கிங் யூனிட்டை நாங்க இப்போ அடிச்சிருக்கோம். இதுல வந்து கேஷுவல் டிஸ்கவுண்ட்டை பத்தி அவங்க எந்த ஒரு மென்ஷனையும் பண்ணல. ஆனா இந்த இடத்த நாங்க அடிச்சிருக்கோம். எங்களோட இந்த கின்சால் மிசைலை நாங்க இதுல யூட்டிலைஸ் பண்ணதுனால அண்டர் கிரவுண்ட்ல இருந்த மொத்த ஸ்ட்ரக்சரையும் நாங்க கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணிருக்கோம். ஸோ உக்ரைனுக்கு இது ஒரு பெரிய ப்ளோவா மாறும். உக்ரைனோட உளவுத்துறை ரஷ்யாவுக்குள்ள நிறைய நாசகர வேலைகளில் ஈடுபட்டு இருந்தாங்க. அதுக்கான பதிலாக இப்போ நாங்கள் கொடுத்துருக்கோன்னு அதில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. ஆனால் ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இதை பற்றி அஃபிஷியலாக எந்த ஒரு எந்த ஒரு செய்தியுமே வெளியிடலை. இப்போ இவங்க மட்டும் தன்னிச்சை இப்படி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது, இவங்களுமே வந்து ரஷ்யாவோட ஒரு அஃபிலியேட்டட் சேனல் தான். ஸோ இவங்க இப்படிப்பட்ட ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறதும் உக்ரைன் ஒரு எட்டு இடங்களில் இம்பாக்டை நாங்கள் உணர்ந்திருக்கோம், அதுவும் கியூவோட மத்திய பகுதிகளில் இந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, மேபி இந்த செய்தி உண்மையா இருக்குமன்ற அந்த ஒரு சந்தேகத்தையும் அதிகமாக்கி இருக்கு. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் அவங்க ரஷ்யாவை இந்த இடத்துல சீண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நேத்து அதாவது இந்த ஏர் ரைட் அலாம்கள்லாம் உக்ரைனில் ஒழிக்கிறதுக்கு முன்னாடி அறுபத்தி ஒரு ட்ரோன்ஸை மாஸ்கோவை நோக்கி மட்டுமே அனுப்பியிருக்காங்க. இந்த அறுபத்தி ஒரு ட்ரோன்ஸ்ல ஐம்பத்தி ஒன்பது ட்ரோன்கள்ன்றது ரஷ்யாவோட ஆன்டி ஏர்கிராஃப்ட் டிவைசஸ் மூலியமா சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ரெண்டு ட்ரோன்ஸ் எலக்ட்ரானிக் ஜாமிங் மூலியமா கீழே டவுன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல உக்ரைன் அவங்களால என்னெல்லாம் பண்ண முடியுமோ ரஷ்யாவுக்கு எதிராக இவங்களால உக்ரைனால வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய இமேஜை உருவாக்க முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டரை பில்லியன் அளவுக்கு திரும்பவும் ஃபண்டிங்ன்றது உக்ரைனுக்காக பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனால ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு பேக்கேஜில் ஹைமார்ஸ் ஏவுகணைகளும் நாசம்ஸ் மிசைலும் கூடவே இன்னும் பேட்ரியாட்டுக்கு தேவையான அடிஷ்னல் அந்த இன்டர்செப்டார் ஏவுகணைகளும் கொடுக்கப்படும் அவங்களோட ஒரு அறிவிப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்கப்போ மிடில் ஈஸ்ட்ல இஸ்ரேலுக்கும் ஹவுதிஸ்க்குமான அந்த எஸ்கலேஷன்ன்றது நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு மூணு மாதம் இவங்க ரெண்டு தரப்புக்கு நடுவில் மேஜராக எந்த ஒரு பிரச்சனை நடக்கல. லெபனன் இஷ்யூ பெருசாக போயிட்டு இருக்கப்போ ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை இல்லை ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவைன்னு ஹவுதிஸ் கிட்ட இருந்து ஒரு ட்ரோன் வருது இல்லை மிசைல் வருதுன்னு சொல்லிட்டு அதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இப்போ கடந்த ஒரு ஆறு நாள் எடுத்து பார்த்தோன்னா நாலு தடவை ஆறு நாளில் நாலு தடவை ஹவுதிஸோட மிசைல்ன்றது இஸ்ரேலோட ஏர் ஸ்பேஸை பிரீச் பண்ணியிருக்கு. இதில் அந்த மேஜரான எஸ்கலேஷன்றது ஏற்பட்டது இஸ்ரேலால் டிஃபெண்ட் பண்ண முடியாமல் போயிட்டு மிசைல் கீழே விழுந்தப்போ. ஆனால் அதை தாண்டி அதுக்கு அடுத்த மூணு நாட்களில் ரெண்டு மிசைல் லான்ச்சஸ்ன்றது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ரெண்டுத்தையுமே இஸ்ரேல் இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்க. இதில் முதல் இன்டர்செப்ஷன்ன்றது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்து பார்த்தோன்னா ஃபார் the first time இஸ்ரேலோட தாட் அந்த இடத்துல ஆக்ஷனுக்குள்ள இறங்கி தரைப்பகுதியிலிருந்து சரியா எட்டரை கிலோமீட்டர் உயரத்துல உள்ள வந்து அந்த ஏவுகணையை இன்டர்செப்ட் பண்ணியிருக்கு. இதுதான் மிடில் ஈஸ்ட்ல THAAD defence system, Israel orient defence சிஸ்டம்ன்றது அதோட ஃபர்ஸ்ட் கில்ல அந்த இடத்துல எடுத்ததுன்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு அடுத்தபடியே ஏற்பட்டிருக்க அந்த இன்டர்செப்ஷன் ஆனது ஆரோ மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த இரண்டாவது இன்டர்செப்ஷன் தாடால பண்ணப்படல, ஆரோவால தான் பண்ணப்பட்டிருக்கு. ஹவுதிஸோட ஸ்போக்ஸ் பர்சன் அவரோட ஒரு டெலிகாஸ்டர் நியூஸ்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து இஸ்ரேலோட பென்குரியன் ஏர்போர்ட்டை டார்கெட் பண்ணோம். ஏமனுக்குள்ள வந்து நீங்க எந்த அளவுக்கு பிரச்சனைகளை பண்ண முடியுமோ இல்லை ஏமனுக்குள்ள வந்து நீங்க எந்த அளவுக்கு இந்த மாதிரி அட்டாக்ஸை பண்ணணும் தீவிரமா நினைக்கிறீங்களோ உங்களோட இன்டர்நேஷனல் கனெக்ஷன்ஸை எங்களாலேயும் அடிக்க முடியும். இந்த ஹவுதிஸோட அந்த மிசைல் லான்ச் த்ரெட் உள்ள வந்ததுக்கு அப்புறமா நான்கு விமானங்கள் இஸ்ரேலுக்கு வந்துட்டு இருந்த அந்த நாலு விமானங்களானது மற்ற பகுதிகளுக்கு டைவர்ட் பண்ணி விடப்படுது. இந்த ஒரு பாதிப்பு இல்லை இந்த ஏவுகணையால் அந்த இடத்துல ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கான்னு பார்த்தோம்னா இம்பாக்ட் ஏற்படலை. ஏன்னா நடுவானத்திலே அந்த ஏவுகணையானது இடைமறிக்கப்பட்டுருச்சு. அதுக்கான ஃபுட்டேஜஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஆனால் அதோட டெப்ரிஸ் கீழே விழுந்துச்சுல்ல, கீழே விழுந்த அந்த டெப்ரிஸ் மட்டுமே பனிரெண்டு வீடுகளை பாதிப்படைய வச்சிருக்கு. நம்மளாம் மிசைல்னா வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம். ஒரு பலிஸ்டிக் ஏவுகணைனா அதோட சைஸை பற்றி வந்து ஒரு விஷுவல் விஷுவல் ரெப்ரஸன்டேஷன் இல்லாமல் சாதாரணமாக பேசிட்டு இருக்கோம். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம்ல, நம்ம எம்டிசி பஸ்ஸை விட மூணு மடங்கு ஒவ்வொரு ஏவுகணையும் பெருசாக இருக்கும். நான் வந்து அதோட அகலத்தை மென்ஷன் பண்ணி சொல்ல, ஒரு விஷுவல் பிம்பத்தை நீங்கள் உருவாக்கி வச்சுக்கோங்க. மூணு பஸ்ஸை ஒன்றா சேர்த்து வச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு உயரத்துலையும் சரி அந்த அளவுக்கு வெயிட்லையும் சரி ஒவ்வொரு ஏவுகணையும் இருக்கும். ஸோ அதோட ஒரு சின்ன பூஸ்டர் விழுந்தா கூட பல அடுக்குமாடி கட்டிடத்தோட பெரும்பான்மையான பகுதிகளை அது கீழே விழுற வேகத்திலேயே அதோட எடையின் காரணமாகவும் அதனால அந்த இடத்துல டேமேஜ் பண்ண முடியும். ஸோ இஸ்ரேல் இதுக்கு எதிராக என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஐநா சபையெல்லாம் வந்து ரொம்பவே கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஹவுதிஸோட தலைவர்களை நாங்கள் பழிவாங்க விட மாட்டோம், இஸ்ரேலியர்கள் ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு நபர்களையும் ராத்திரியில் நிம்மதியாக தூங்க விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி ஏர் ரைடு அலாம் கொடுக்குறப்பெல்லாம் எங்களோட மக்கள் வந்து பாதுகாப்பான பகுதிகளை நோக்கி ஓடுறாங்க. இந்த ஒரு பேனிக் கண்டிஷன்லேயே இந்த மாதிரி பதட்டத்தில் ஓடுறப்பவே நிறைய பேருக்கு இன்ஜுரிஸ் ஆனது ஏற்படுது. அவங்க சிந்தக்கூடிய ஒவ்வொரு துளி ரத்தத்துக்கும் கண்டிப்பாக ஹவுதிஸ் பதில் சொல்லுவாங்க. இதில் இன்னொரு பேரலாக இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, இப்போ ஹவுதிஸ் வந்து இந்த மிசைலை லான்ச் பண்ணாங்கல்ல, இந்த மிசைல் லான்ச் ஆனது எந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கிறதுக்காக அமெரிக்கா அவங்களோட ட்ரோன்கள் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மிசைல் போயிட்டு இஸ்ரேலுக்குள்ள இம்பாக்டை ஏற்படுத்துறதுக்குள்ள அந்த மிசைல் லான்ச் சைட்டை இந்த இடத்துல அமெரிக்கா அடிச்சிருக்காங்க அவங்களோட ஏர் ஸ்ட்ரைக் மூலியமா. ஸோ ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக், ஹவுதிஸோட அந்த கடற்பரப்பு மொத்தமும் அமெரிக்காவோட சர்வேலன்ஸ்குள்ள தான் இருக்கு. அதே மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் ஹவுதிஸோட நடமாட்டம் எந்தெந்த இடத்துல இருக்கு, எந்தெந்த இடத்துலலாம் வந்து இவங்களோட ட்ரோன் லான்ச் பேட் இருக்கு, எந்தெந்த இடத்துல இவங்களோட மிசைல் லான்ச் சைட்ஸ் இருக்குன்றத அமெரிக்கா இருபத்தி நாலு மணி நேரமும் வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இருந்துமே ஹவுதிஸ் நிறைய இடத்துல அமெரிக்காவை மொத்தமாக பிளைண்ட் பண்ணிட்டு இன்னும் இஸ்ரேல் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ டெக்னாலஜி எந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்தாலும் டெக்னாலஜி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அதை பயன்படுத்துகிற விதமும் முக்கியன்றதை ஒவ்வொரு போரும் நமக்கு ரொம்பவே தெளிவாக காமிச்சிட்டு இருக்கு. அதுதான் ஹவுதிஸ் இந்த இடத்துல காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் முடிப்பது உங்கள் எல்லாருக்கே.